வணக்கம். நமது நாகை அன்னை நாட்டுக்கோழி ஒருங்கிணைந்த பண்ணையில் எல்லா சிக்ஸுமே உங்களுக்கு வந்துட்டு ஃபேன்சி ஐட்டம், சோனாலி, நாட்டுக்கோழி, கின்னி கோழி, சிறுவடை, பெருவடை, சிக்ஸில் 1 டே சிக்ஸ்லேருந்து 1 month chicks, 2 month chicks, 4 month, இந்த தாய்க்கோழி பாருங்க, இந்த மாதிரி பெருங்கோழிகள் வரைக்கும் நம்ம நாட்டுக்கோழி ஒருங்கிணைந்த பண்ணையில் உங்களுக்கு கிடைக்கும். இது வந்து என்னன்னா டெமோ ஷாப்பு. நீங்கள் ஷாப்பில் வந்து பார்த்துட்டு எனக்கு இந்த ரகத்தில் ஒரு மாதத்துல வேணும், 2 மாதத்துல உள்ள சிக்ஸாக வேணும், இல்லை 5 மாதத்துல உள்ள சிக்ஸ் வேணும், இல்லை தாய்க்கோழியாக வேணும், இல்லை இந்த மாதிரி வெடை கோழியாக வேணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து நீங்கள் ஆர்டர் பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் அது மாதிரி நீங்கள் உங்களுடைய விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி உங்கள் வளர்ப்புக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கலாம். ரொம்ப சாதாரணமாக ஒரு பறவையை வாங்கி நம்ம பொழுதன்னைக்கு தீனியை போட்டுட்டு அதை அழகு பார்க்குறதுக்கு இதை வந்துட்டு இதுலேயே வந்துட்டு ஃபேன்சி ஐட்டம் இருக்கு பாருங்க. இதை வாங்கி வளர்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அதுவும் முட்டை நம்மளுக்கு ஒரு மாதம், ஒரு 3 மாதம் 6 மாதம் மெனக்கட்டிங்கன்னு சொன்னால் நம்ம வீட்டுக்கு தேவையான முட்டைகளை அது கொடுக்கும். இந்த மாதிரி இந்த கூண்டு நம்மள்ட்ட சப்ளை உண்டு. இந்த கூண்டு ஒன்று வாங்கி அதில் அந்த கோழியை போட்டு நீங்கள் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய மிச்சம் மீதி பட்ட காய்கறி வேஸ்ட்டு, உணவு வேஸ்ட்டு, நம்மள்ட்ட இருக்கக்கூடிய உணவுகளை நம்ம போட்டாலே போதுமான ஒன்று தான். நீங்கள் அந்த மாதிரி இந்த பாருங்க, என்ன ஃபாஸ்ட்டாக இருக்கு பாருங்க. அந்த மாதிரி நீங்கள் வந்து என்ன செய்யணும்னா, கூண்டில் போட்டுட்டு நம்ம தீனியை போட்டோம்னா போதும். அது ஒரு மாதத்துக்கு ஒரு வளர்ச்சி கொடுக்கும். நம்மளுக்கு வந்துட்டு இந்த மாதம் போட்டோம் அப்படின்னா அடுத்த மாதம் ஒரு மாதத்துக்கு வளர்ச்சி கொடுக்கும். கறிக்கு தேவைனாலும் கறிக்கு யூஸ் பண்ணிக்கலாம், முட்டைக்கு தேவைனாலும் முட்டைக்கு யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் நம்ம வந்துட்டு வேஸ்ட்டாக ஒரு பறவை இனத்தை வளர்த்து அழகுக்கு பார்க்குறத விட இது அழகுக்கும் பார்க்கலாம், நம்மளுக்கு ஒரு சோர்ஸாகவும் போகும். முட்டை தேவை, கறி தேவை அப்படிங்கிற மாதிரி இந்த மாதிரி ஒரு வருமானத்தையும் நம்மளுக்கு கொடுக்கும். இதனால தான் இந்த நம்ம அன்னை நாட்டுக்கோழி ஒருங்கிணைந்த பண்ணை டெமோ ஷாப் வந்துட்டு 2016லேருந்து நம்ம வச்சுருக்கோம். ஆனால் டெமோ ஷாப் வந்துட்டு இப்போ இந்த வருஷம் தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இந்த வருஷத்துக்கு முதல்ல வந்துட்டு அனைத்து ரக கோழிகளும் நாகையிலே நம்மள்ட்ட மட்டும்தான் கிடைக்கும். பார்த்து ஆர்டர் கொடுக்குற இடம் நம்ம ஷாப் மட்டும்தான். அதனால் பண்ணையாளர்கள் சரி, மகளிர் சுய உதவி குழுக்களாக இருந்தாலும் சரி, கவர்மெண்ட் ஆர்டர்ஸாக இருந்தாலும் சரி, ஏன் யாராக இருந்தாலும் A to Z நாங்கள் வந்து 5000 சிக்ஸாக இருந்தாலும் நாங்கள் டெலிவரி கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கோம். ஸ்பாட்லேயே பண்ணி கொடுத்துருவோம் அந்த மாதிரி. அதனால் உங்களுக்கு தேவையான சிக்ஸ் வந்து உங்கள்கிட்ட கிடைக்கும், கோழியாகவும் கிடைக்கும். பண்ணையாளர்களும் அணுகலாம். உங்களுக்கு தேவையான அனைத்து ரக கோழி கொஞ்சம் கோழி சிக்ஸு அனைத்துமே கிடைக்கும். தேவைப்படுறவர்கள் தொடர்பு கொள்ளலாம். சாதாரண வீட்டு முறையிலையும் சில பெண்கள் ஒரு ஒரு கோழி எடுத்து வளர்த்தோம், ஒரு முட்டை வீட்டுக்கு தேவையான முட்டையை நம்ம வந்து இன்கம் சோர்ஸ் பண்ணிக்கிட்டோம் அப்படிங்கிறதுக்கான வாய்ப்புகளும் இதில் உண்டு. Okay, thank you.